நம்ம அன்பு எவ்வளவோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஆனந்தி இங்கே வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போது நம்ம துளசி சொன்னாங்க. ஆனால் அன்புக்கு தன்னோட மனசு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது, ஆனந்தி இங்கே தான் எங்கேயோ பக்கம் இருக்கா, நீ போய் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவரே அந்த ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு இருக்குது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கலட்டி போட்டு வெளியே எந்திரிச்சு வர ஆரம்பிச்சுறாங்க. அதே சமயம் இங்கே நம்ம ஆனந்தி இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு தேடுறாரா தெரியாமல் தேடுறாரா அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு டேபிளுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியை பார்த்துட்டு அன்புவோட அம்மா பயங்கரமாக ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்த ஆரம்பிச்சாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அன்புவும் ஆனந்தியை வந்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் ஆனந்தி அன்புவை பார்த்து பயங்கரமாக கதறி அழுறாங்க. அன்பு உங்களுக்கு ஒன்றும் ஆகல, உங்களுக்கு எதுவும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அன்புவோட அம்மாவுக்கு சரியான அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் ஆனந்தி என்னதான் நிலமையில இருக்கான்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்க முடியாம ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அன்புவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி நீ என்னை பார்க்க வந்திருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், என்னோட உள் மனசு சொல்லிகிட்டே இருந்துச்சு நீ இங்கே தான் இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனல்.